வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், பத்திரிகை செய்திகள், என் கண்ணில் பட்டவைகள், மனதில் தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி மக்கள் மன்றத்தில் என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் சென்னையில் நடக்கவிருக்கும் சில வளர்ச்சி திட்டங்களை பற்றி பார்ப்போம். வளர்ச்சி சம்பந்தப்பட்ட சில செயல்கள், அவற்றை பற்றி நாம் இங்கே பார்ப்போம். ஒன்று, சென்னை சிக்னல்ஸ், டிராஃபிக் சிக்னல்ஸ் பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே ஒரு இது வந்து கொண்டு வந்தோம். அதாவது இந்த வார்னிங் லைன், அந்த சிக்னல் வார்னிங் லைன் கிராஸ் பண்ணி டிராஃபிக் வயலேஷன் பண்ணுறவங்க எல்லாத்தையும் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்மார்ட் கேமரா கேப்சர் பண்ணி, அந்த நேம் போர்டு கேப்சர் பண்ணி அந்த வீட்டுக்கு, அவங்களுடைய அந்த ஓனருடைய வீட்டுக்கு வந்து நோட்டீஸ் போகும். அதுக்கு வேண்டிய ஃபைன் அவங்க கட்டக்கூடிய ஒரு அமைப்பு. அது ஏற்கனவே வந்து சில இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இப்பொழுது இன்னும் கொஞ்சம் விரிவாக நூற்றுக்கணக்கான இடத்தில் அதை வந்து கொண்டு வருவதற்காக சென்னை டிராஃபிக் போலீஸ் வந்து அதற்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஆகவே டிராஃபிக் வயலேஷன்ஸ், அந்த சிக்னல்ஸில், குறிப்பாக சிக்னல்ஸில் எந்த விதமான வயலேஷனும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது வாகன ஓட்டிகளுடைய கடமையாகிறது. இரண்டாவது, நம்ம இந்த சிக்னலில் போகும்போது நம்ம பார்ப்போம், 2-3 ஜங்ஷன்ஸ் இருக்கிற இடத்துல வண்டிகள் போயிட்டுருக்கோம். அது வரைக்கும் அந்த சிக்னல் வந்து ஆனில் இருக்கிறது தப்பு இல்லை. ஆனால் ஒரு டைரெக்ஷனில் எந்த வண்டியும் இருக்காது. ஆனால் அந்த டைரெக்ஷனில் அந்த க்ரீன் சிக்னல் போய் இருந்துக்கிட்டே இருக்கும். மற்றவங்கெல்லாம் தேவையில்லாமல் அதிக நேரம் காத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்ப்போம். அப்போ பார்க்கும்போது என்னென்னா, சீக்கிரம் அந்த அந்த க்ரீன் இருக்கிற அந்த ரூட்டை கட் பண்ணிட்டு ரெட் இருக்கிற நம்மளோட ரூட்டுக்கு சீக்கிரமாக க்ரீன் சிக்னல் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணும். சில இடங்களில் போலீஸ்காரர் வந்து அந்த ஈக்குவலைசேஷன், அந்த ரெகுலரைசேஷன் ஒர்க்கை அவர் பண்ணுவார். எந்த இடத்துல டிராஃபிக், எந்த டைரக்ஷனில் டிராஃபிக் இருக்கோ அந்த இடத்துல கொஞ்சம் நேரம் அதிகமாகும். டிராஃபிக் இல்லாத இடத்துல அந்த இதை வந்து கொஞ்சம் கட் பண்ணி விடுவார். அந்த அவரோட கண்ட்ரோலில் அது இருக்கும். இப்போது அதே கொஞ்சம் இம்ப்ரவைஸ்டாக ஒரு smart TV signalling, smart signalling அந்த கான்செப்ட் பிரகாரம் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆட்டோமேட்டிக்காக ஏஐ மாதிரி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரி எந்த ரூட்டில் வந்து ஒரு 4 ஜங்ஷன், 4 ரோடு ஜங்ஷன் இருக்கிற ஒரு சிக்னலில் எந்த பக்கத்தில் மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள் அது கொஞ்சம் நேரம் அதிகமாகவும், மக்களை இல்லாத ரூட்டில், வாகனங்களே இல்லாத ரூட்டில் அதிக நேரம் அங்கே போய் தேவையில்லாமல் க்ரீன் சிக்னல் இருந்தால் அதை கொஞ்சம் கட் பண்ணி எந்த ரூட்டில் வந்து அதிக வாகனங்கள் தேங்கி இருக்கிறதோ அங்கே வந்து டைவர்ஷனுக்கு, அந்த சிக்னல் டைவர்ஷனுக்கு ஆட்டோமேட்டிக்காக முன்னாடி போலீஸ்காரர் பண்ணுறதை ஆட்டோமேட்டிக்காக பண்ணுற மாதிரி இந்த சிக்னல் சிஸ்டம் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. ஒரு நூற்றுக்கணக்கான இடத்தில் அதுக்கான தேர்ந்தெடுக்கப்பட்டு அதுக்கான Activities going on. Shortly அதை வந்து we will have it in Chennai metro area. அதுக்கு அடுத்தது வந்து முக்கியமாக ஒரு மெட்ரோவை பற்றி பார்க்கலாம். மெட்ரோ வந்து சென்னையில் மெட்ரோ ரெண்டு வழி நடத்தில் ஏற்கனவே போயிட்டுருக்கு. ரெண்டாவது ஃபேஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த இதில் வந்து வழித்தடம் பூந்தமல்லியிலிருந்து லைட் ஹவுஸ், அது ஒரு பெரிய வெஸ்ட்லேருந்து ஈஸ்ட்டுக்கு வரக்கூடிய ஒரு பெரிய ரூட். அது புது ரூட்டு, நிறைய கன்ஜெஷன் இருக்கிற ஒரு இடம், டிராஃபிக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு செக்ஷன், அதாவது பூந்தமல்லியிலேருந்து போரூர் வரைக்கும் இப்போ ஏற்கனவே அந்த பிரிட்ஜஸ்ஸு, அந்த அவங்களோட மேம்பாலம், மெட்ரோ ரயிலுக்கு வேண்டியதெல்லாம் முடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அங்கே வந்து ட்ரையல் ஓட்டம் அது வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது மெட்ரோ ட்ரெயின். இதில் என்ன பியூட்டினா, இல்லை மற்ற மெட்ரோக்கு இருக்க என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது, இங்கே இப்போ வந்து ஆட்டோமேட்டிக் மெட்ரோ ட்ரெயின் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஆட்டோமேட்டிக்னா டிரைவரே இல்லாமல் தானாக அந்த மெட்ரோ ட்ரெயின் 3 கோச் 4 கோச் இருந்ததுன்னா அது வந்து காலையில் 5 மணிக்கோ 6 மணிக்கோ அந்த ஷெட்யூல் டைம் ஆட்டோமேட்டிக்காக ஷெட்டில் அதுவே ஆன் ஆகிக்கிட்டு அதுவே ரொட்டீனாக என்னென்ன டெஸ்ட்லாம் பண்ணணுமோ எல்லா கோச்சு, எல்லா பிரேக் சிஸ்டம்ஸ், எல்லா விதமான டெஸ்டிங்ஸ் எல்லாம் அதுவே ஒரு 10 நிமிஷத்தில் முடிச்சுட்டு அங்கேருந்து அதுவே தானாக கிளம்பி பீச், இப்போ வந்து பீச் டு செங்கல்பட்டுக்கு அதை, சாரி, இது வந்து போரூர்லேருந்து எங்கேருந்து கிளம்புதோ அந்த இடத்துக்குன்னு வச்சுக்கோங்களேன், எந்த இடத்துலேருந்து கிளம்புதோ அந்த இடத்துக்கு அது ஆட்டோமேட்டிக்காக அங்கே போயிடும். இப்போதைக்கு போரூர்னா போரூர், அந்த இல்லாட்டி பூந்தமல்லினா பூந்தமல்லி, ஷெட்லேருந்து நேராக அந்த பூந்தமல்லிக்கு போயிட்டு அங்கேருந்து அதை வெயிட் பண்ணி அந்த ஷெட்யூல் டைமில் அங்கேருந்து ஆரம்பித்து அது அடுத்தடுத்த ஸ்டேஷனில் கரெக்டாக கதவை ஓப்பன் பண்ணி ஆட்கள்லாம் போகணும், உள்ளே போனோன்னே அதுவாக மூடிக்கிட்டு திரும்பி அடுத்த ஸ்டேஷனில் ஷெட்யூல் பிரகாரம் நின்று நின்று ஏற்றிட்டு எங்கே போகணுமோ அங்கே போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வரும். அதுக்கப்புறம் நைட்டு அதுவாக வந்து எல்லாத்தையும் அந்த சர்வீசஸ்லாம் முடிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஷெட்டுக்கு போயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் அதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க மெட்ரோ ஃபஸ்ட் டைமு. அதுக்கு ட்ரையல் வந்து இந்த போரூர், பூந்தமல்லி டு போரூர் அந்த வழித்தடத்தில் வந்து இப்போது ட்ரையல் பார்த்துருக்குறாங்க. இப்போதைக்கு ஒரு டிரைவர் கூட இருப்பார் மேற்பார்வையில், அந்த ட்ரையல்லாம் ஒழுங்காக போகுதான்னு பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் அது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும். இது ஒரு வித்தியாசமான முயற்சி, அது சக்ஸஸ் ஆகும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சபர்பனில் நம்ம எக்கச்சக்கமான கூட்டம் அதோட போயிட்டுருக்கோம். நம்ம இந்த பக்கம் இருந்து அரக்கோணம் வரைக்கும், இந்த பக்கம் தாம்பரத்துலேருந்து இந்த சைடில் செங்கல்பட்டு வரைக்கும் நம்ம சபர்பன் ட்ரெயின்ஸ் போயிட்டுருக்கு. இப்போது இதில் முதல் தடவையாக ஏசி சபர்பன் ட்ரெயின் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. Air condition coach with wifi facilities, எல்லா விதமான மாடர்ன் ஃபெசிலிட்டிஸோட அந்த train beach, Madras பீச்ல இருந்து செங்கல்பட்டு வரைக்கும், தாம்பரம் வழியாக செங்கல்பட்டுக்கு காலையில் ஆரம்பித்து ஈவினிங் வரைக்கும் அந்த ஒரு ஷெட்யூல் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கதாக இருக்கிறது. அதுவும் இந்த சம்மர் டைமில் அந்த AC for suburban is really a boon for our Chennai passengers, rail passengers, especially இந்த சதர்ன் சபர்பன் யூஸ் பண்ணுற அவங்களுக்கு இது ரொம்ப ஒரு வரவேற்கத்தக்க ஒரு welcome move by Indian Railways. நம்ம அதை வந்து நம்ம வரவேற்போம். அதுக்கடுத்து ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லணும். நம்ம ஊரில் சென்னையில் இருக்கிற ஏரிகள், குளங்கள் அதெல்லாம் ஒரு காலத்தில் நிறையா இருந்தது. ஒவ்வொரு ஒரு லொக்கால்லையும் ஒரு குளம் இருக்கும், ஒரு பெரிய ஏரியும் இருந்தது ஒரு காலத்தில். அது 30-40 வருஷத்துக்கு முன்னாடியே அதெல்லாம் என்னாச்சு, நகரமயமாக்கல் அப்படிங்கிற ஒரு அர்பனைசேஷன்ற கான்செப்டில் இருக்கிற குளங்கள், ஏரிகள் எல்லாமே வந்து என்ன சொல்கிறது, மண் ஃபில்அப் பண்ணி அதை வந்து மேலே கட்டடங்கள் எடுக்கப்பட்டது. இப்போ வந்து வள்ளுவர் கோட்டம் அதெல்லாம் வந்து பெரிய குளமாக இருந்த இடம், அதெல்லாம் ஏரியா இருந்த இடம். அந்த ஏரி அதெல்லாத்தையும் மூடி அதெல்லாம் நம்ம வந்து இப்போ வந்து வளர்ச்சிக்காக அதை வந்து நம்ம ஒன்றும் தடை சொல்ல முடியாது. ஆனால் அவேர்னஸ் வந்ததுக்கு அப்புறம் கூட இதெல்லாம் ஒரு அவேர்னஸ் வர்றதுக்கு முன்னாடி சில இடத்துல அதெல்லாம் நடந்தது, எல்லாம் ஏரிகளுடைய ஆக்கிரமிப்பு இதெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் அவேர்னஸ் வந்த அப்புறம் கூட சில ஏரிகள், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த போரூர் ஏரியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஏரி அது. அந்த ஏரியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் வாரத்துக்கு மேலே மண்ணை கொட்டி அவங்க வந்து அந்த உள்ள ரோடே போட்டு அது உள்ள பெரிய வீடுங்கள்லாம் கட்டி அதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அவேர்னஸ் வந்ததுக்கு அப்புறம் நடந்த ஆக்கிரமிப்புகள் இதெல்லாம். இதெல்லாம் வந்து அரசாங்கம் பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடாது. அதே போல் நிறைய இடத்துல அதெல்லாம் செம்பாக்கம் இதெல்லாம் இடத்துலையும் புதுசாக கூட இருக்கிற ஏரிகள்லாம் ஆக்கிரமிப்பு நடக்கிறது என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி இங்கே அந்த OMRல பார்த்தீங்கன்னா அந்த பக்கிங்ஹாம் கனால் ஒரு காலத்தில் அவ்வளோ பெரிய கெனாலாக போயிட்டு இருக்கோம். அந்த கெனாலேயே வந்து பிளாட் போட்டு அவங்க விற்றுட்டு அது பேரே பக்கிங்ஹாம் பேலஸு, பக்கிங்ஹாம் கார்டன்ஸ்னு அது பேரையே வச்சுக்கிட்டு அங்கே வந்து ரியல் எஸ்டேட் ஒர்க்கு நடந்துட்டு இருந்தது. இங்கே எல்லாமே சேல் பண்ணி அந்த இடம்லாம் ஆக்குப்பைடு இருந்தா யாரும் ஒன்றும் இல்லை கேட்க முடியாது. எல்லாம் ஒரு காலத்தில் பக்கிங்ஹாம் கெனாலோட பேங்க்ஸாக இருந்த இடம்லாம் அழகாக பேர், அது பேரும் Buckingham Gardens, Buckingham Palace, Buckingham Villa எல்லாம் அந்த பேரே வச்சுட்டு அவங்க வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ஒரு வரவேற்கத்தக்க ஒரு சென்னை கார்பரேஷனுடைய ஒரு புது திட்டம் என்னன்னா, சென்னை அது பக்கத்து சென்னை உள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு 2500 ஏக்கர் அளவுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து குளங்கள், சின்ன ஸ்மால் லேக்ஸ் குளங்கள் செய்ய முடியுமோ ஆர்டிஃபிஷியலாக இவங்களே குளத்தை வெட்டி அந்த இடத்துல மழை நீரை தேக்கி அதை வந்து கொஞ்சம் சுற்றி ஒரு பொழுதுபோக்கோ பார்க் மாதிரியோ இது மாதிரியோ செய்வது அப்படிங்கிறத ஒரு முயற்சி எடுத்திருக்கிறாங்க. இருக்கிற நீர்நிலைகள் எல்லாத்தையும் ஒழுங்காக பாதுகாக்கிற மாதிரியும் அதே சமயத்தில் புதுசாக நீர்நிலைகள் உருவாக்குறதுக்கான ஒரு திட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10-15 இடங்கள் அதை வந்து பண்ணுறான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இதோட எக்ஸாம்பிளாக வந்து இதுக்கு ஒரு முன்னோடி திட்டம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வேளச்சேரி எடுத்துக்கலாம். வேளச்சேரியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஐஐடி தரமணி அங்கேருந்து போகிற வெள்ளங்கள் எல்லாம் வந்து வேளச்சேரி பக்கம் போய் அங்கேருந்து OMR வழியாக முட்டுக்காடு வரைக்கும் போய் அது போய் கடலில் கலக்கணும். அப்படிதான் வழி அந்த பக்கம் போகிறதுக்கு. ஸோ எல்லாம் வெள்ளத்தில் வந்து அதெல்லாம் மூழ்கப்படும். இப்போ வந்து நம்ம ரேஸ் கோர்ஸ் பக்கத்தில், வேளச்சேரி ரேஸ் கோர்ஸ் பக்கத்தில் ஒரு நல்ல ஒரு அந்த கிண்டி ரேஸ் கோர்ஸ் சொல்லுவோம், அந்த பக்கத்தில் வந்து ஒரு நல்ல குளம், ஒரு நல்ல ஒயிட் ஸ்ப்ரெட்டு ஒரு குளம் வெட்டி அங்கேருந்து அந்த சுற்றி இருக்க மழை தண்ணியெல்லாம் அதில் வந்து தேங்குற மாதிரி அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி லாஸ்ட் வெள்ளத்தில் அந்த அளவுக்கு சேதம் அடையாமல் பாதிக்கப்படாமல் எல்லா தண்ணியும் வந்து அந்த குளத்துல போய் தேங்கிச்சு. அதனால வெள்ள பாதிப்பு கொஞ்சம் குறைஞ்சது. ப்ளஸ் நீரடி நிலத்தடி நீர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிலத்தடி நீரோடைய மட்டமும் அழகாக உயர்ந்திருக்குது அந்த ஏரியா பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நிறைய இடத்துல வந்து குளங்கள் எங்கெங்கெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணி அதன் மூலம் ஒரு செயற்கை குளங்கள் வெட்டி அதன் மூலம் நீர்நிலைகளை உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சியில் சென்னை கார்பரேஷன் இப்போ திட்டம் தீட்டி இருக்கிறது. அது வந்து சிறப்பாக செயல்படும் என்று நம்புவோம். ஆகவே இந்த பசுமைக்கு அது ஒரு வழியாகவும் இருக்கும். அது அதே மாதிரி அந்த சின்ன போட்டிங்ஸ் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் பண்ணி சுற்றி ஒரு பார்க்கு அதெல்லாம் பண்ணாலும் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும். ஒரு வாக்கிங் போகிறவங்களுக்கு அந்த இடம் வந்து ஒரு ப்ளசன்ட் பிளேஸாகவும் இருக்கும். ஒரு environmental friendly, environmental greenery maintain பண்ணுற மாதிரியும், தண்ணியை மெயின்டைன் பண்ணுறது, எல்லா விதமான multi purpose will be served. அந்த மாதிரி ஒரு இது பல்நோக்கு திட்டமாக அது வந்து அமையும். ஆகவே இது இந்த வளர்ச்சி இந்த திட்டத்தை முன்னெடுத்திருக்கிற சென்னை கார்பரேஷனுக்கு நம்மளுடைய பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். இந்த செய்திகளுடன் இன்றைய ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சியை உங்களுடன், இந்த செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.